கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இந்த endhevanumnaanum நிகழ்ச்சியில இதுவரையிலும் நம்ம நிறைய வார்த்தைகள் கேட்டிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க வைக்கலாம், சம்மதிக்க பண்ணலாம். நீண்ட பொறுமையா இருந்தா காரியம் சாதிக்கும். யாரை போல? ஆபிரகாமை போல. இருபத்தஞ்சு வருஷம் பொறுமையா இருந்தான், எவ்வளவு பெரிய காரியத்தை சாதிச்சான். நோவா அந்த கடல் பயணத்துல எத்தனை, கிட்டத்தட்ட மோர் தென் இயர், ஒரு சின்ன ஒரு குட்டி, ஒரு நல்லா வந்தா வேணா ஒரு ஒரு பெரிய கப்பல்னு கூட வச்சிடுங்க, குடும்பம் மட்டும் குத்திருட்டு, உள்ள வெளிச்சம் இருக்கா தெரியாது, மிருகங்கள். அந்த இடத்துல நெருக்கடியில பொறுமையாய் காத்திருந்தான். தாவீது அழகா சொல்லுவார், கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், கர்த்தர் என்னிடமாய் சாய்ந்து என் சத்தத்தை கேட்டார். நல்லா புரிஞ்சுட்டு புரிஞ்சில்ல? இப்ப நீங்க பொறுமையாய் தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு உடனே பதில் கொடுக்கிறார். என்னோடு சொல்லுவார், கர்த்தருக்கு காத்திருக்கும் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். ஆண்டுகளாக, நாட்களாக, மாதங்களாக வியாதிப்பட்டு படுக்கையில இருந்துட்டீங்களா? இப்ப கர்த்தர் உங்களை புது பலனோடு எழுப்ப போகிறார். மாற்றம் இல்லைங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாற்பது வருஷம் எவ்வளவு பொறுமையா, கால் வீங்குச்சா இல்ல, ஒண்ணும் செய்யலையே. அப்படி முப்பத்தெட்டு வருஷம் அந்த பெதஸ்தா குளத்துல இருந்த கிடந்தான் பாருங்க. எத்தனை வருஷம்? முப்பத்தெட்டு வருஷம் தேவ சமுதிரை காத்து கிடந்தான். அவன் பெரிய மீட்பை பெற்றானே. பதினெட்டு வருஷம் கூனி பொறுமையா இருந்தால், அவ ஆலயத்துல உண்மையா இருந்தா, கர்த்தர் அவளை ஒவ்வொரு வருடம் பார்க்கிறார். என்ன நான் கேட்டா குறைந்தது ஒரு பதினெட்டு பதினெட்டு வருஷம் பதினெட்டு தடவை பார்த்திருப்பார். இல்லைன்னா வாரந்தோறும் கூட பார்த்திருப்பார். வேளை வந்த போது நிமிர்ந்தாள். அவளுடைய பெயர் புகழ் உலகம் முழுதும் இப்போ பாருங்க பைபிள்ல இடம் பெற்றிருக்கு. அப்படி நீங்களும் பொறுமையா இருங்க, சண்டை போட வேண்டாம். உங்க சகோதரர் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களா? அமைதியா இருந்துருங்க. தேவ சமூகத்துல சொல்லிருங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். கேஸுக்கு போகாதுங்க, கோர்ட்டுக்கு போகாதுங்க, ஒண்ணும் வேண்டாங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் நீங்க பொறுமையா இருந்தா போதும். யோசேப்பை பாருங்க, பதிமூணு ஆண்டுகள் பொறுமையா இருந்தான், சாதித்தானா? தாவீது பதினாறு வயசுல அபிஷேகம் பண்ணப்பட்டவன், சவுல் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான். கொலை செய்ய கையில கிடைச்ச பிறகு கூட ஒண்ணும் செய்யல, பொறுமையாய் காத்திருந்தான், ராஜாவாய் உயர்த்தப்பட்டான். நீங்களும் பொறுமையா இருங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். பைய பைய தின்னா பனையும் சாப்பிடலாமா? எவ்வளவு உயரமா இருக்கிறத கூட சாதிக்க முடியும், உயரமா இருக்க கூட சாதிக்க. இது பழமொழிகள். நான் சொல்றேன், நீங்க பொறுமையாய் தேவ சமூகத்துல காத்திருங்க, உயர்ந்த இடத்தில் இருப்பீங்க. எங்களால தகப்பனே, நீண்ட பொறுமையினால் பிரபுவை கூட சம்பாதிக்க வைக்கலாம். தேவன் அவங்க மேல இறக்கப்பட்டு பலனை கொடுப்பீங்க, ஆயுசு கூட்டுவீங்க, ராஜாவாக உன்னத உயர்த்தப்படுவீங்க. அப்படி ஆண்டவர் அனுக்கிரகிஞ்சவன் நல்ல பிதாவே, ஆமென்.